Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸில் சுட சுட வெளிவந்த வீடியோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து pure cotton sarees fifty percent ஆஃபரில் தெருக்கி விடும் கலெக்ஷனாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோஸ் மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சஃபுல் கலெக்ஷனாக பார்க்குறோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு சாரீ சில்க் காட்டன் சாரீஸில் பார்க்கலாம். டேபிள் வைஸில் இருந்தது, ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் இருந்ததுங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து செம சூப்பரான ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் பார்த்துட்ருக்குறேங்க. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக இந்த ரேஞ்சுக்கு நம்மளுக்கு வந்து மறுபடியும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி தாங்க. ஸோ பிடிச்சிருந்துன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் மூலிமா நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் சி- நம்ம வந்து இந்த சில்க் காட்டன் பார்த்துருக்குறோம். அப்புறம் முழுக்க முழுக்க பியோர் காட்டன், கைத்தறி காட்டன் நம்ம பார்க்க போகிறோங்க. சிக்ஸ் சிக்ஸ்டி செவனுக்கு நல்லா செக்குடு வந்த ஒரு நல்ல சில்க் காட்டன் சாரீங்க. சில்க் காட்டன் சாரீனா எல்லாரும் விரும்புகிற ச இந்த saree வந்து நம்மளுக்கு வந்து நல்லா ஃப்ளீட்ஸ் எல்லாம் நல்லா செட்டில் ஆகிறனால இந்த saree எல்லாருமே விரும்புவாங்க. ஒரு நல்ல சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கெல்லாம் ஈஸி ஈஸி லைட் வெயிட் அப்படின்னு சொல்கிறனால. ஸோ செவன் not நைனுக்கு ஒரு நல்ல க்ரீனில் நல்ல ஒரு ரெண்டும் கலந்த லோகோஸ், த்ரெட்டும் ப்ளஸ் சில்வர் ரெண்டு கலந்த லோகோஸ் வந்த சாரீங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கலெக்ஷன் தான் இருக்குது. சி இதெல்லாம் நிறைய முடிஞ்சிருச்சுங்க. சில்க் காட்டன் எல்லாம் நிறைய முடிஞ்சிருச்சு. நம்ம ஃபிஃப்டி பர்சன்டில் தேடினாலும் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஃபோர் சிக்ஸ்டி எயிட் ருபீஸ்க்கு கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் இருந்தது பாருங்கள். இதில் வர முந்தான அண்ட் ப்ளவுஸுங்க. ஸோ ஒரு நாலஞ்சு saree தான் பார்த்துருப்போம். ஆனால் வந்து நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இந்த ஸ்க்ரீனில் போயிட்டுருக்கிற நம்பருக்கு உங்களுடைய வீடியோ கால் மூலயமா ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணலாங்க. சில்க் காட்டன் சாரீஸில் ஃபிஃப்டி பர்சன்ட் இருந்ததுன்னா ஃபோட்டோஸை இல்லை வீடியோ காலோ அனுப்ப சொல்லி நீங்கள் உங்களுடைய ஆர்டர் எடுத்துக்கலாங்க. ஸோ அடுத்தது நம்ம காட்டன் தான் பார்க்க போகிறோம் பாருங்கள். காட்டன் தான் நம்ம இனி பார்க்க போகிறோம். பியோர் காட்டன் இந்த ரேஞ்சுக்கா அப்படின்னு கேட்பீங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. உண்மையிலுமே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. Chanceless அப்படின்னு சொல்லலாங்க. அவ்வளோ அழகான சாரீஸ் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. உண்மையான ரேட்டு பார்த்தீங்கன்னா இதுங்க நானூற்றி இருபத்தெட்டு ரூபாய் கொடுக்குறாங்க. கைத்தறிங்க, நல்லா இருக்கும். நிறைய பேர் இந்த saree விரும்புகிறாங்க. ஈவன் காலேஜ் கேர்ள்ஸும் கூட இதுதான் இப்போ வந்து அழகாக எடுத்து ப்ளவுஸ் எல்லாம் நீட்டாக க்ளோஸ் நெக்கோ இல்லை ரவுண்ட் நெக்கோ எதாக வேணாலும் ஆம- நம்ம தைச்சாலுமே நம்மளுக்கு வந்து இந்த saree high look, decent look, எழு அப்படியே வந்து ராயல் லுக் கொடுக்குற சாரீங்க. ஸோ கைத்தறி காட்டன் சாரியில் நானூற்றி ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கெல்லாம் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ இனிமேல் பார்டர் வச்சதெல்லாம் நான் காமிச்சிருக்கிறேன் வித் ப்ளவுஸோடங்க. அதுவுமே இதில் இருக்கிற ப்ளவுஸுமே நீங்கள் நீட்டாக தைக்கலாம். Six sixty eight rupees six sixty eight ருபீஸ்க்கெல்லாம் இந்த த்ரெட்டு புட்டா சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ நிறைய பேர் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, பெரியவங்களுக்கும் வேணாலும் எடுக்கலாம்.
காலேஜ் போகிற பிள்ளைகளுக்கு வேணாலும் எடுக்கலாம். ஸோ இது எவர் கிரீன் சாரீஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. பியோர் கைத்தறி காட்டன் சாரியில் நம்ம காமிச்சிட்டு இருக்கிறோம். இது டிஸ்பிளேலையோ எதுலேயோ இல்லைங்க. நம்மளுக்குன்னு ஸ்பெஷலாக எடுத்து போட்டாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் இருக்குன்னு போஸ்ட் பண்ணியாச்சு. உடனே நீங்கள் பிக் பண்ணிக்கிங்க. இதில் வந்து ஒரு ஒரு பீஸாக தான் இருக்கும். மறுபடியும் நம்ம கேட்டால் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ அடுத்தது வந்து பாருங்க, இது சுட சுட வந்த வீடியோ. நேற்று எடுத்துன்னா இன்னைக்கு வெளியே வந்தாச்சுங்க. ஸோ செவன் not நைனுக்கு நல்ல அழகாக ஒரு நல்ல என்ன சொல்கிறது, இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எப்பவுமே வச்சுக்கலாம். கலராகட்டும் இல்லை சாரீனுடைய இது வடிவாகட்டும் எப்பவுமே மங்கவே மங்காது. ஸ்டார்ச் போட்டு வச்சிங்கன்னா காலத்துக்கு யூஸ் பண்ணுற சாரீ தான் இந்த சாரீங்க. எப்பவுமே எவர் கிரீனுங்க. ஸோ நல்ல அழகான ஒரு மயில் பார்டரோட புட்டா முந்தானையோடங்க நல்லா இருக்குங்க. செமையாக இருக்குது கலர் காம்பினேஷனுங்க. அது இதெல்லாம் பட்டு சாரிக்கு வர்ற ஒரு லுக்கு கொடுக்குதுங்க. தாராளமாக அழகாக வேர் பண்ணலாங்க. மயில் மாதிரியே இருக்கும் அந்த சாரியெல்லாம் கட்டினா. வித்து ப்ளவுஸோட தாங்க, த்ரெட் புட்டாவோட. இந்த ரேட் கண்டிப்பாக ஒரு தௌசண்ட் டூ செவன்ட்டி வரும். ஆனால் அதுலேருந்து நம்மளுக்கு வந்து சிக்ஸ் ஃபார்ட்டி செவன் ருபீஸ்க்கு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். மார்னிங் அண்ட் ஈவினிங் பார்டர், பெரிய பார்டர், சின்ன பார்டர், புட்டா முந்தானா வந்திருக்குதுங்க. அழகாக இருக்குங்க. சிங்கிள் ஃப்ளீட்டும் கூட விடலாங்க இந்த சாரீக்கெல்லாம். பச்சை கலருங்க, கிளி கிளி பச்சை கலர். அதுக்கு பாருங்க அரக்கு கலரில் உங்களுக்கு ஒரு லைன் கொடுத்துருக்குறாங்க. அதுதான் ஹைலைட்டே. So double border, traditional border அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சாரீக்கு பேர். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். நீங்களே ரேட் பார்த்தீங்கல்ல எவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது. இந்த ரேஞ்சுக்கு கண்டிப்பாக நீங்கள் எங்கே தேடினாலுமே கண்டிப்பாக சான்ஸ்லெஸ்ஸுங்க கிடைக்கும். இதெல்லாம் கைத்தறி, பியூர் கைத்தறி. அது ப்ளவுஸ் அட்டாச்சோட வருது பாருங்கள். சிக்ஸ் சிக்ஸ்டி எயிட்டுக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கு. எல்லோ கலரில் பட்டு சாயலுக்குள்ள இந்த பார்டர் வர்ற ஒரு இதுங்க. ரொம்ப சூப்பர். இந்த கலர் வந்து எல்லாருமே வந்து விரும்புகிற கலர். வேர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். அடுத்தது பீட்ரூட்டில் த்ரெட் புட்டா ஃபைவ் தேர்ட்டி ஃபோர் ருபீஸ்க்கு இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பியூர் கைத்தறியில் அது ப்ளவுஸ் அட்டாச்சோட சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸோட நம்மளுக்கு நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது சான்ஸ்லெஸ்ஸுங்க. ராயல் ப்ளூவில் அழகான ஒரு சில்வர் பார்டருங்க. அது ட்ரெடிஷ்னல். அந்த பார்டர் பாருங்க, அந்த பார்டருக்கே எடுக்கணும், முந்தானைக்கும் எடுக்கணும். செமையாக இருக்குதுங்க. அடடடா, ரொம்ப செம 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 அந்த மாதிரி இருக்குதுங்க இந்த சாரீஸ் எல்லாம். அது கைத்தறி காட்டன் சாரீலிங்க. ரேட்லேயுமே நம்மளுக்கு ரொம்ப அஃபோர்டபுள். ஃபோர் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க, விடவே மாட்டேங்க. இப்போவே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருங்க. டபுள் பார்டரோடங்க. இதில் பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குது. இது பாருங்க, அது கை தெரியல, செம சூப்பராக இருக்குதுங்க. கைத்தறி விரும்புகிறவங்க கண்டிப்பாக விட்டுறாதீங்க. ஹேண்ட்லூம் சாரீஸ் இந்த ரேட்டுக்கு, அது ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில். இப்போ நான் காமிச்ச கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இருக்குது, அதுக்கு மேலே இருக்குமான்னு தெரியல. ஏன்னா நான் கேட்டேன் வீடியோ எடுக்கணும்னு, முடிஞ்சிருச்சுங்கன்னு சொன்னாங்க. Five ninety two rupees. அது வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சாரீஸ் இருக்கிறனால தான் இந்த ரேட் போட்டிருக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. தாளம்பூ டிசைனில் அழகான ஒரு பார்டருங்க, செமையாக இருந்தது. டக்குன்னு வீடியோ வந்ததையுமே வெளியே எடுத்துடலாம். ஏன்னா வந்து இந்த கலெக்ஷன்ஸ் நிற்காது. ஆன்லைனில் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதனால் போயிட்டே இருக்கும். ஃபோர் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு அழகான ரெண்டு பார்டருமே ஈக்குவல் பார்டரோட எல்லா சாரீஸுமே செமையாக இருக்குது. எதை விடுறது எதை எடுக்கிறதுனே தெரியல. அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸுங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். ஏன்னா வந்து இந்த ரேஞ்சுக்கு வந்து சான்ஸ்லெஸ்ஸுங்க ஃப்ரெண்ட்ஸ். அருமையோ அருமையாக இருக்குதுங்க. இங்கே பாருங்களேன், செக்குடு அதில் புட்டா வந்திருக்குது. அது நூல் புட்டாதாங்க. ரொம்ப நல்லா இருக்குதுங்க. கைத்தறினா எனக்குமே அலாதி பிரியம். ஸோ ப்ளவுஸ் அட்டாச்சோடு இருக்குதுன்னா பார்த்துக்குங்க. செவன் not நைனுக்கு நல்லாயிருக்கு. எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக அழகழகாக தெரியுது எனக்கு. ஃபைவ் ஃபார்ட்டி டூ ருபீஸ்க்குங்க இந்த ரோஸ் கலர். ஸோ இன்னிமே இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பா சான்ஸ்லெஸ்ன்னு சொல்லலாங்க. இந்த இதெல்லாம் ஃபோர் எயிட்டி எயிட் ருபீஸ்க்கு தாங்க. பார்டருக்கே கொடுக்கணுங்க. அது கைத்தறிங்கும்போது நான் சொல்ல வேண்டியதே இல்லை, எல்லாத்துக்குமே தெரியும். எப்போவுமே நம்மளுக்கு கைத்தறியில் இந்த ஆஃபர் வந்து கொடுத்தது இல்லைங்க. ஏதோ கொடுத்துருக்குறாங்க, என்னன்னு தெரியல. ஏன்னா எப்பயுமே நம்ம வந்து வெவ்வேறு சாரீஸில் தான் ஃபிஃப்டி பர்சன்ட் பார்ப்போம், எல்லாத்துலேயும் பார்ப்போம். கைத்தறியில் நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாது. அவ்வளோ சீக்கிரமாக எங்கேயுமே நம்மளுக்கு கைத்தறியில் டிஸ்கவுண்ட் கொடுக்கவே மாட்டாங்க. நான் அதனால தான் அழுத்தி அழுத்தி இதில் நான் ஓவராகவும் கூட பேசியிருப்பேனாட்டு இருக்குது. ஏன்னா வந்து அழுத்தி அழுத்தி பேசுகிறது இவ்வளோதான் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் எடுத்துக்குங்க. சுட சுட வந்து வீடியோ இதெல்லாம் வந்து க கங்கா யமுனா பார்டரோட இந்த ரேஞ்சுக்கு chanceless. Thank you friends.